வணக்கம். ஆன்மீகம் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆன்மீகம் சேனலிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. வரன் தேடும் பெற்றோருக்கு ஒரு அறிவிப்பு. பிரம்மமுகூர்த்த திருமண தகவல் மையம், வரன் அறிமுக விழா, வரன்களின் தகவல் ஆன்லைனில் பதிவு செய்ய மற்றும் விரும்பும் வரனை தேர்வு செய்ய W W W dot B M matrimony dot com. நேரில் சந்திப்பதற்கு நல்ல சந்தர்ப்பம். அநேக வரன் பற்றிய தகவல்கள் மற்றும் ஆலோசனைகள் பெற அரியதொரு வாய்ப்பு. விவரங்களுக்கு WhatsApp பண்ணவும். WhatsApp எண் ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு. தென்குடித்திட்டை வசிட்டேசுவரர் கோயில். திட்டைக்கு வந்தால் குரு பலம் நிச்சயம். தஞ்சாவூர் மாவட்டம். பல பெருமைகளை தாங்கி நிற்கிறது தென்குடித்திட்டை திருத்தலம். திருஞானசம்பந்தர் தேவார பதிகத்தில் இந்த தலத்தை குறிப்பிட்டு பாடியிருக்கிறார். குருபகவானுக்குரிய மற்றொரு சிறப்பான தலம் திட்டை. தென்குடித்திட்டை திருத்தலத்தைத்தான் எல்லோரும் திட்டை என்று சொல்கிறார்கள். திட்டை எனும் சொல் மருவியே திட்டு என்றானது. அதாவது திட்டை என்றால் மேடு என்று பொருள். பக்தர்களாகிய நம்மை மேட்டுக்கு கொண்டு வருவேன் என்பதை இப்படியொரு தலத்தில் அமர்ந்து கொண்டு சூசகமாகச் சொல்கிறார் தென்னாடுடைய சிவனார். இங்கு நமக்கெல்லாம் ராஜ யோகம் முதலான சகல யோகங்களையும் தந்து அருள குரு காத்திருக்கிறார். ஒரு கோவிலில் கோபுர வாசல் வழியே உள்ளே வந்து பலிபீடம், கொடிமரம், நந்தியெல்லாம் கடந்து மகா மண்டபத்தையும் அர்த்த மண்டபத்தையும் பார்த்து கொண்டே அங்கே இருக்கிற விநாயகரையும் துவார பாலகர்களையும் தரிசித்தபடியே கருவறைக்கு அருகில் வருவோம். அங்கே கருவறையில் இருக்கிற தெய்வமே மூல கடவுள் மூலவர். அவரின் திருநாமத்தைக் கொண்டே அந்த கோவில் அழைக்கப்படும். கல்வெட்டுகளிலும் குறிப்புகளிலும் அறநிலையத்துறை பதிவுகளிலும் மூலவரின் பெயரைக் கொண்டே கோவில் குறிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அந்த மூலவரின் சாந்நிதியத்தையும் கடந்து மக்களின் மனங்களில் பரிவார தெய்வமாகத் திகழ்பவர் அப்படியே பதிந்து விடுவார். அவரே அந்த ஆலயத்தின் நாயகனாகத் திகழ்ந்து கோவிலின் பெருமையை உலகுக்கு உணர்த்துவார். தமிழ் கூறும் நல்லுலகில் இப்படி பரிவார கடவுளே பரிகார கடவுளாகவும் பலன் தரும் தெய்வமாகவும் நின்று அருள்பாலிக்கிற ஆலயங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அந்த வகையில் திட்டை திருத்தலமும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆலயம். இங்கே மக்களின் மனங்களில் இடம் பிடித்த குரு பகவானே முதன்மையாக வழிபடப்படுபவராக உள்ளார். தமிழகத்தில் குரு பகவான் குடிகொண்டு அருள்பாலிக்கும் தலங்களில் திட்டை முக்கியமான தலம் ஆகும். திருஞானசம்பந்தர் தேவார பதிகத்தில் இந்த தலத்தை குறிப்பிட்டு பாடியிருக்கிறார். ஆக பாடல் பெற்ற திருத்தலம் எனும் பெருமையை பெறுகிறது திட்டை. ஆனால் திருஞானசம்பந்தர் இந்த தலத்துக்கு எப்போது வந்தார், என்ன விளையாடல் நிகழ்ந்தது என்பன போன்ற தகவல்கள் பெரிய புராணத்தில் குறிப்பிடப்படவில்லை. இந்த தலத்தின் பெருமைகளை ஸ்ரீலோக நாயகி சமேத ஸ்வயம்பு தேஸ்வரர் புராண குறிப்புகள் வாயிலாக அறிய முடிகிறது. சோழ தேசத்தின் மிகத் தொன்மையான அழகிய அற்புதமான ஆலயங்களில் தென்குடித்திட்டை திருத்தலமும் ஒன்று.
இங்கே உள்ள சிவலிங்கத் திருமேனி சுயம்பு மூர்த்தம். ஆம், சுவாமி தான்தோன்றீஸ்வரர். தானே தோன்றி தன் இருப்பை வெளிப்படுத்தியவர். திருக்கயிலாயம், காசி, திருக்காஞ்சி, சிதம்பரம் முதலான பல தலங்களில் சிவனார் மக்களுக்கு அருள் செய்ய சுயம்பு மூர்த்தமாக தானே வெளிப்பட்டார் என்கின்றன புராணங்கள். அந்த வகையில் சுயம்பு மூர்த்தமாக திட்டையிலும் தோன்றினார் சிவனார். அப்படியான சிவ தலங்களில் இருபத்திரண்டாவது திருத்தலம் தென்குடித்திட்டை. தலம், தீர்த்தம், மூர்த்தம், விசேஷங்கள் பல பெருமைகளை தாங்கி நிற்கிறது தென்குடித்திட்டை திருத்தலம். வசிஷ்டர் இங்கு வந்து ஆசிரமம் அமைத்து இறைவனை வழிபட்டு தவமிருந்த புண்ணிய பூமி இது. எனவே இந்த தலம் வசிஷ்டாசிரமம் எனும் பெயரை பெற்றது. வசிஷ்ட முனிவர் கிருதயுகத்தில் பலாசவனம் என பெயர் சூட்டியுள்ளார் இந்த தலத்துக்கு. ஸ்ரீபைரவர் திரேதா யுகத்தில் இந்த தலத்தின் மகிமையை உணர்த்தும் வகையில் சம்யாகவனம் என்று இந்த தலத்தை போற்றிச் சொல்லியிருக்கிறார். துவாபர யுகத்தில் வில்வ வனமாகத் திகழ்ந்த இந்த தலத்தை வில்வவனம் என்றே அழைத்துள்ளார் சேஷ பகவான். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.